மிகவும் பழமை வாய்ந்த கோவிலை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. அதாவது இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோவில் செங்கல்பட்டு செம்பாக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் ஆலயம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கைலாசநாதர் ஆலயம். அது மிகவும் ரோட்டுக்கு அருகில அருகில இருக்கு. ஆனா பெரிதா யாரும் போகிறது கிடையாது. இது போன்ற பழமை வாய்ந்த கோவிலுக்கு அனைவரும் போகணும். அங்க இருக்கக்கூடிய இறை ஆற்றலையும் இறை அருளையும் நம்ம எடுத்துக்கணும். எனக்கு ரொம்ப ஒரு தீபம் அன்று தான் நான் இந்த கோவிலுக்கு போனேன். பெருசா கூட்டமே இல்லை. கிராமத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்றதுனால கூட்டமே இல்லை. பெரிய பெரிய கோவில்களுக்கெல்லாம் தேடி மக்கள் போறாங்க. அதே போல இந்த மாதிரி கோவில்களுக்கும் வரணும். ஏன்னா இங்கேயும் இறை ஆற்றல் அப்படின்றது இருக்கும். இது ஒரு பழமை வாய்ந்த கோவில். நான் அதிகமாக பழமை வாய்ந்த கோவிலுக்கு தான் போவேன். இந்த கட்டமைப்பெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ பெரிய இடம். இங்கு வந்தால் அமைதியாக அமர்ந்து அப்படியே இறைவனை நோக்கி தவம் இருக்கிற அளவிற்கு இடம் அப்படின்றது இந்த கோவில்ல இருக்கும். இந்த கோவிலை நீங்க பார்க்கும் பொழுது பழமை தன்மை அப்படின்றது உங்களுக்கு அப்படி தெரியும். இதுதான் நமக்கு வந்துட்டு நுழைவாசல். நீங்க இங்க பாலகர்கள் இருக்கிறாங்க அப்படின்னாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம், இதுதான் நுழைவாசல் அப்படின்றது. நான் ஒரு சில கோவில்கள்ல ஐயனுடைய முகத்தை நான் காமிக்க போகிறது கிடையாது. ஏன்னா அவருடைய அருள் அப்படின்றது நேரில் போய் பெறுவதுதான் முறையான ஒன்று. எப்பொழுது நாங்கள் கோவிலுக்கு போகிறதாக இருந்தாலும் முதலில் நந்தி தேவரை வணங்கிட்டு அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நாங்கள் போவோம். அந்த வகையில இங்கேயும் நந்தி தேவரை பாருங்க, அந்த பழமை தன்மை அப்படின்றது அப்படி இருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் அப்படி வணங்கி இருக்கிறாங்க, அப்படி கோவில்களை கொண்டாடி இருக்கிறாங்க. எப்பவுமே கோவிலுக்கு போகும் பொழுது முறைப்படி இவை அனைத்தையும் நீங்க செஞ்சிடணும். சுத்தி பாருங்க, எவ்வளோ பெரிய இடம், பார்க்கும் பொழுதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, இவரு தாங்க மூலதெய்வர் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர். அடுத்தது நாங்க கோவிலுக்கு வெளியில வந்துட்டோம். கோவிலுக்கு வெளியே வந்த உடனே இந்த பசுமாடு எங்களை சுத்தி சுத்தியே வந்துகிட்டு இருக்கு. அதே போல நாங்க கோயிலை ஒரு முறை சுத்தி வந்துட்டோம். சுத்தி எதுவுமே அதுக்கு சாப்பாடு கூட நாங்க கொடுக்கல. கோவிலை சுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இதுதான் கோவில். சுத்தி வந்ததுக்கு அப்புறமும் அந்த மாடு அங்கேயே இருக்கும், எங்க கூடவே வருது. அடுத்தது நந்தி தேவர் கூடயே சேர்ந்து நின்னுக்கும். உள்ள பூஜை பண்றாங்கன்னு சொல்லி நந்தி தேவர் கூடயே சேர்ந்து நின்னுக்கும். ஆனா கண்டிப்பாக பழமை வாய்ந்த கோவிலுக்கு செல்லும் பொழுது அதனுடைய தன்மையை நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா நிறைய இடங்கள் அப்படின்றது அந்த கோவில்ல இருக்கு. அதாவது அந்த காலத்துல மன்னர்கள் கட்டியது என்பதால் அவர்கள் வந்து தங்கும் அளவிற்கு, கோவில்லையே தங்கும் அளவிற்கு இடங்கள் அப்படின்றதும் இங்கு நிறைய இருக்கு. இங்க பாருங்க. ஆனா இதெல்லாம் பாழடைஞ்சு போயிருக்கு. முறைப்படி முறையாக இது எதையும் பராமரிக்கல அப்படின்றது தான் கொஞ்சம் மனவேதனை அப்படின்றது அளிக்குது. நம்மளுடைய பழமையை நம்ம மறந்துட்டோமோ அப்படின்னு தோணுது.
இதுக்கெல்லாம் நம்ம அவங்க காசு தரல, இவங்க காசு தரலன்னு குறை சொல்றதுக்கு பதிலா, நம்ம இது போன்ற கோவில்களுக்கு படையெடுத்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக மக்கள் கூட்டம் அதிகமாக வந்ததுன்னா, கவர்மெண்டோடைய பார்வைக்கு இது போகும். அவங்க என்ன செய்வாங்க, இது போன்ற கோவிலை எடுத்து அவர்கள் புதுப்பிப்பார்கள். சில விஷயங்கள் அப்படின்றத புதுப்பிச்சு பாதுகாப்பாங்க. அதனால நீங்களும் கோவிலுக்கு இது போன்ற ஆலயம் போங்க, ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. இங்கே நமக்கு வழக்கம் போல எப்பவுமே தட்சிணாமூர்த்தி கண்டிப்பா ஐயன் பக்கத்துல இருப்பாரு. பிள்ளையார் விநாயகரும் இருப்பாரு, விஷ்ணுவும் இருப்பாரு. அனைத்து தெய்வங்களும் ஐயனை சுத்தியே இருப்பாங்க. இது கோவிலினுடைய பின்புறம். பின்புறம் ரொம்ப இதுவாக தான் இருக்குங்க. ரொம்ப ஆனால் ஓகே, ஓரளவுக்கு நல்லா சுத்தமாக தான் இருக்குது கோவில். ஆனால் அந்த பழமை ரொம்ப சேதாரம் சேதமடைஞ்ச மாதிரியே இருக்குது எனக்கு. பழமை ரொம்ப வருத்தமாக இருக்குது. வெங்கடாஜலபதி பாருங்க, விஷ்ணு இவர் எப்படி அவர் கூட இல்லாமல் வந்துட்டு இருப்பாரு? ஏன்னா சிவபெருமானுக்கு ஆராதனைக்குரியவர் தான் விஷ்ணு பெருமான் அப்படி பெருமாள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரை சுற்றி நீங்கள் நிறையா சாமிகள் இருப்பாங்க, நம்மளும் பார்க்க முடிஞ்சுது. ஒவ்வொரு கோயில்லையும் எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கிறாங்களோ அதே போல் இங்கே பாருங்க, பிரம்மருடைய திருவுருவ சிலையும் இந்த இடத்துல இருக்குது, நம்மளால பார்க்க முடியுது. அப்படியே சுற்றி நம்ம உள்ளே வந்தோம்னா இந்த இடத்துலையும் ஒரு ஆலயம் அப்படின்றது, அதாவது கோயிலை சுற்றி சுற்றி ஆலயம். ஆனால் ஒரு சில நேரங்கள்ல எனக்கு உள்ளே போகிறதுக்கு பயமாக கூட இருந்துச்சு. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா ஒருவேளை பாம்பு ஏதாவது வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. இருந்தாலும் அவர் இருக்கிற இடத்துல இங்கே எது இல்லாமல் இருக்கு, அதை நம்பி அவர் மேலே பாரத்தை போட்டு போகலான்னு தான் நாங்கள் சுற்றி வந்துட்டு போயிட்டு இருந்தோம். ரொம்ப அந்த அளவுக்கு பூச்சி போட்டு வர்ற அளவுக்குலாம் ரொம்ப இதுவாக கிடையாது. ஆனால் ஒரு பயம், ஒரு விதமான பயம் அப்படின்றது இருக்கு. ஏன்னா கோவில் அப்படி தான் அமைஞ்சிருக்கும், நல்லா பாதுகாப்பு பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பயம் இருக்கும் இல்லைங்களா? அதனால தான், ஏன்னா மக்கள் வராததுனால அதிகமாக இங்கே ஏதாவது பூச்சி போட்டு வரலாம். அடுத்தது கோபுரம். இந்த அமைப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், எவ்வளவு சூப்பராக இருக்குது. அதாவது ஒரு இடத்துல வந்துட்டு மூலஸ்தானம் கொடுத்து கர்ப்பகிரகத்தை கொடுத்துட்டு சுற்றி இடம் நீங்கள் வந்துட்டு அம்பாளுக்கும் உள்ளேயே வந்து சன்னதி இருக்கு. சுற்றி இடம் அப்படின்றது அவ்வளவு அற்புதமாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது நாங்கள் இந்த கோயிலை சுற்றி வந்துட்டு இருக்கும் பொழுது தான் இந்த இடத்துல நாங்கள் வந்துட்டு மறுபடியும் நந்தி தேவரை பார்த்தோம். அதாவது கோமாதாவை பார்த்தோம். அவங்க எங்களை விட்டு போகவே இல்லை. அது ஏன்னு தெரியல இப்போ வரைக்கும் எங்களுக்கு. நாங்கள் எதுவுமே சாப்பிடக்கூட கொடுக்கல. அது எங்கள் கூடவே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவை பறித்து கொடுத்தோம். பாருங்க, சிலைலாம் எப்படி உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு வீரில் விட்டுருச்சு. இதை பாதுகாக்கிறதுக்கு சுண்ணாம்பு கோட்டிங் அடிப்பாங்க, இல்லைன்னா வந்துட்டு அந்த ஃபெவிகால் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கோட்டிங் அடிப்பாங்க. அது நீங்கள் ராமேஸ்வரம் போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் கோவிலில். பாருங்க, மறுபடியும் அதே இடத்துல நின்றுட்டு இருக்காரு. நந்திக்கிட்டே தான் நின்றுட்டு இருப்பாங்க. எங்களை நாங்கள் இங்கே கூப்பிட்டதுனால தான் எங்கள் கூட எங்கள் கிட்ட வந்தாங்க, இல்லைன்னா வந்திருக்கவே மாட்டாங்க.
இந்த இடத்துல கூட லிங்கம் வச்சு வணங்கிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னு தெரியல. அவர் கேட்டேன், அவர் ரொம்ப வயசானவராக இருக்கிறாரு, அவருக்கு இதை பற்றி பெருசாக தெரியல. அப்புறம் இந்த கோயிலை முடிச்சுட்டு அடுத்தது கைலாசநாதர் கோவிலுங்க. அதாவது இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு வருட பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலினுடைய வரலாறு நான் அர்ச்சகர்கிட்ட பேசியிருக்கிறேன். அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கக்குள்ளே வாங்க. ஏன்னா தீபத்தன்று தான் நாங்கள் இந்த ஒரு முடிவையே எடுத்தோம். எதுவுமே பிளான் பண்ணி நாங்கள் போகலை. இது பாருங்கள், கல்வெட்டில் எழுதியிருக்காங்க பாருங்கள். தொல்பொருள் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இதை பார்த்தாங்களாம். இதை பார்த்துட்டு இது போல் ரொம்ப பழமையான கோவில் இது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே போல் அவரும் சொன்னார், இது போல் நீங்கள் ஒரு நாள் ஃப்ரீயாக வாங்க, கண்டிப்பாக நம்ம எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம். கோவிலுக்கு நிறையா பணிகள் இருக்குது. கோவிலுக்கு நம்ம எடுத்து கட்டி செய்கிறோம்னாலே கடவுள் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டாருங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் இந்த கோவிலுக்கு போகணும். லிங்க் வேணும்னா கேளுங்க, கீழே லொக்கேஷனுடைய லிங்க்கு கொடுக்குறேன். போயிட்டு உங்களால் முடிஞ்சதை கோவிலுக்கு செய்யுங்க. என்கிட்ட ஸ்பீக்கர் பாக்ஸுக்கு கேட்டிருக்காரு. அன்று எந்த பிளானும் இல்லாமல் போனதுனால நான் அடுத்த பிரதோஷத்துக்கு வரேன், கண்டிப்பாக எல்லாமே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறேன் நான். ரொம்ப பிரம்மாண்டமான கோவில். நீங்கள் ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. மூலவரை பார்த்தா எனக்கெல்லாம் கண்ணே கலங்கிடுச்சு. இவ்வளோ பெரிய மூலவரை நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததே கிடையாதுங்க. கைலாசநாதர்னு இவருடைய பெயரை சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய சிலை, அதாவது லிங்கத்தை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. படத்தில் கூட பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிதாக இருந்தாங்க. அம்பாளுடைய சன்னதியும் இங்கே இருக்குது. கோவிலினுடைய அமைப்பு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எனக்கு ஒரு ஆச்சரியமாகவே இருக்குது, எப்படி இவ்வளோ பெரிய இடத்த கொடுத்து கோவில் இப்படி வசதியாக கட்டுறாங்க அப்படின்றது அந்த காலத்தில் எனக்கு புரியவே இல்லை. அதுவும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வருட பழமை வாய்ந்த கோவில். பாருங்க, அம்பாள் பாருங்க, அழகா இருப்பாங்க. அவ்வளோ அழகு, பார்க்க நம்ம கண்ணே பற்றோம்ன்ற அளவுக்கு. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நான் திரும்ப போவேன். நான் இரண்டு கோயில்களுக்கும் போயிட்டு அங்கே போய் நான் வீடியோ எடுத்து உங்களுக்காக கொடுக்குறேன். நான் கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த கோவிலுக்கு போகணுன்ற ஆசை இருந்ததுன்னா கீழே அதனுடைய லிங்க்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முடிஞ்சால் அதை எடுத்து கூட நான் லிங்காக கீழே கொடுத்துட்றேன். ஓம் நம சிவாய. நம் நாளை வேறொரு பதிவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.